விளக்கினை அணைக்கணும்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக வாயால் ஊதி அணைக்க கூடாது. ஏன் சார் பண்ணக்கூடாது? ஏன் வாயால ஊதி அணைச்சா என்ன? விளக்குன மாத்திரமல்ல, எந்த ஒரு அக்னியுமே வாயால ஊதி அணைக்க கூடாது அப்படின்னு சொல்றேன்னு கேட்டா, அதற்கு காரணம் நம்முடைய உடல் ஆரோக்கியம்தான். நம்முடைய ஆரோக்கியம் நல்லபடியாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு அக்னியையுமே நாம் வாயால் ஊதி அணைக்க கூடாது. இது என்ன சார் புதுசா சொல்றேளே அப்படின்னு கேட்டா, இது புதிதல்ல. நம்ம உடம்பிற்குள்ளாகவே ஒரு அக்னி என்பது இருக்குன்னு சொல்லுவா தெரியுமா? ஜட்டராக்னின்னு சொல்லுவா. நம்முடைய அடிவயிற்றிலேயே ஒரு அக்னி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த அக்னி தான் இப்ப நம்ம வந்து அப்படியே ஊதி பாருங்களேன் அப்படின்னு ஊதும் பொழுது ஒரு விதமான உஷ்ணமான காற்று தானே வெளியே வரும். அப்படி ஊதும் பொழுது இப்படி கை வச்சு பார்த்தோம்னாலே ஒரு சூடு அப்படிங்கிறது தெரியும் தெரியுமா? ஒரு உஷ்ணங்கிறது தெரியும் தெரியுமா? நிறைய பேர் பார்த்தோன்னா ஒரு வலிக்குது, ஒரு ஒத்தடம் கொடுக்கணும்னா கூட என்ன பண்ணுவான்னா, ஒரு துணியை என்ன பண்ணுவா, அப்படி துணியை நல்லா குவிச்சு அப்படி வாயில ஃபுன்னு ஊதி அந்த இடத்துல ஒத்தடம் கொடுப்பா தெரியுமா? ஒரு கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒரு சூடு வேணும்னு சொன்னா என்ன பண்ணுவா, ஒரு துணியை நே சுருக்கி சுருக்கி அப்படியே என்ன பண்ணுவா, சுருட்டி அதை வாயில வச்சு அப்படியே ஃபுன்னு வேகமா ஊதி நெத்தியில வைப்பா தெரியுமா? அது ஒரு மாதிரி உஷ்ணம் மாதிரி வரும் தெரியுமா? அப்பொழுது நம்முடைய உடம்பிற்குள்ளாகவே அந்த அக்னி என்பது இருக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய காற்று என்பதும் உஷ்ணமாகத்தான் வெளியே வரும்.